நல்ல மேனியும் நாளும் ஒரு நல்ல மே பொழுது ஒரு நல்ல வளரும் விரை நல்ல வளரும் விரை நல்ல வளர்த்து வர அந்த தாதியர்கள் தாலாட்டை கேட்டிடும் சப்பானி வந்து முத்தம் கொடுத்திடும் தத்தி நடை பயலும் வண்டி தத்தி நடை பயலும் வல்லரக்க ராசுதனும் வல்லரக்க ராசுதனும். அப்போ ஒன்னாவது வயதில் வல்லரக்க ராசுதன் பூந்து விளையாடுவார். இரண்டாவது வயதில் வல்லரக்க ராசுதன் இருந்து விளையாடுவார். மூணாவது வயதில் முடி இறக்கி காது குத்தி முத்தாலே கிடக்கும் போது நாலாவது வயதில்
வாத்தா சரிதா
பிள்ளையார். ஐந்தா நல்ல வயதில் ஐந்தாவது அறிவுணரும் பிள்ளையார். குழந்தையான வல்லரக்கனுக்கு வரமாட்டான்.
வல்லரக்கனுக்கு வயசு 5 ஆயிடுது. ஏன்
அவன் என் வில்லு மேல இன்ட்ரெஸ்ட்ல இருக்க வரமாட்டான். நீ என்னதான் தாங்கி தாங்கி உள்ள வில்லு பார்த்துக்கிட்டு இருக்கப்படியே வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா எது தவறு?
அப்படியா? ஆமா, இது தப்பு இல்லையா? நீங்க அவங்க புள்ளைய கூட்டு போறது இல்ல, வீட்டுக்கு போகணும்னா அவங்க அம்மா மட்டும் போக வேண்டியதுதானே, புள்ளைய ஏன் கூட்டு போறீங்க?
எது தவறு? முடியாது. அவன் வில்லு பார்த்துட்டு தான் வருவான். போக வேண்டியதுதானே? என்ன அநியாயம் பாருங்களேன்.
ஏன்னா புள்ளையெல்லாம் வீட்டுக்கு போனா அண்ணாச்சி திட்டுவாரு.
அப்படியா? ஏன்னா குழந்தையான வல்லரக்கனுக்கு
புள்ளைய விட்டுட்டு எங்க வந்த அப்படிம்பாரு.
நீங்க போன வாரம் பொண்டாட்டி தூக்கி போட்டு மிதிச்சீங்களா?
உங்க வீட்டுல பிறகு அவ்வளவுதான், டெய்லி மிதிப்பேன்.
குழந்தைக்கு வயசு 5, 5ல வளையாதது 50 வைத்தியடி 50ல் வளையாது என்று சொல்லி வல்லரக்கனுக்கு வயசு 5.
5 வயசு வெளியே யாரையும் மிதிக்க முடியாதுல்ல. ஆமா, வளையாது. 5 ஆயிடுது.
அழகாகவே பாடங்கள் எல்லாம் படித்து வருகிறார்.
வருகிறார்.
ஏன்னா வல்லரக்கனாகப்பட்டவன் சிறப்பாக படித்து வரும்போது ஏன்னா 5ல வளையாதது 50லே வளையாது என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமாள், படித்து வருகிற போது வளையாதுமா, வளையாதுமா.
ஆமா, இப்பெல்லாம் வளைச்சு பார்க்க வளைய மாட்டேங்கானுங்க.
ஆமா, முத்துனா முறிஞ்சு போகும்.
கரெக்டு.
இது இப்ப முத்தி போய் நிக்கி, திரும்ப வளையாது.
நல்லா சொல்ல சொல்லுங்க நம்ம ஊர்ல.
ஐயோ பாவம், கொஞ்ச நாளைக்கு போட்டுன்னு விட்டு வச்சிருக்கோம்.
ஏன்னா வல்லரக்கனாகப்பட்டவன் சீரோடும் சிறப்போடும் அவன் எப்படி படித்து வருகிறான் தெரியுமா?
ஆமா, சரி. எப்படி?
ஓதாமல் ஒரு நாளும் இருக்கவே ஒருவரையும் பொல்லாங்கு மாதாவை ஒரு நாள், மாதாவை ஒரு நாளும் வஞ்சனைகள் செய்வார், வஞ்சனைகள் செய்வார்.
மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். இப்படி வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
ஆவே ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. நல்ல வயதில் வல்லரக்க ராஜுதன் ஆறா நல்ல வயதில் அரிச்சுவடி தான் படி, ஏழா நல்ல வயதில் என் சுவடி தான் படி, எட்டா நல்ல வயதில் எழுத்தாணி தீட்டுவார், ஒன்பதாம் வயதில் ஓலையது எழுதுவார், ஒரு 12 வயதில் 12 வயதில் பலகலையும் தான். ஏன்னா வயசு 21 வயசு.
ஏப்பா 21 வயசு ஆயிடுதா?
ஆமா, வள பிள்ளை பிள்ளை கிருக்கிருன்னு கிரு பந்தா வளருதான்.
விறுவிறுன்னு வளர்ந்துட்டான். என்ன செய்ய, பணக்கார வீட்டு ராஜா வீட்டு பிள்ளைன்னா விறுவிறுன்னு வளரும்.
ராசா விட்டு புள்ள வளருங்களா?
ஏழை வீட்டு பிள்ளைன்னா ஒரு வய ரொம்ப கஷ்டப்பட்டு வளரும்.
கரெக்டு. ஏன்னா வீட்டுல ஒத்த பிள்ளை, இப்ப நான் என் வீட்டுல ஒத்த பொட்ட பிள்ளை.
என்ன அதுதான் இப்படி பொத்து பொத்துன்னு இருக்கு.
என்னது உங்க கண்ணில் மண்ணள்ளி போட அது இல்லைண்ணே, ஒரு பிள்ளைனா ரொம்ப செல்ல செல்லமா வளர்ப்பாங்க.
பொத்து பொத்துன்னு இருக்குமா? போட்டு சீக்கிரம். என்னம்மா? உண்மைதாம்மா. ஒரு பிள்ளை இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைய தூங்க கூட விட மாட்டாங்க. தூங்குது பிள்ளைய
எங்க அப்பாலாம் எனக்கு தூங்கவே விடாது தெரியுமா?
உங்க அப்பா உரம் போட மாட்டாரோ?
ஒரே அட்வான்ஸா வாங்கி தள்ளி.
யாம்னா நிறைய அட்வான்ஸா வாங்கி தருவாரு. யாம்னம்மா, நீ சின்ன பிள்ளையிலே அழகா இருப்ப பாக்கிறதுக்கு.
ஆமா, ஃபுல் ஸ்டாப்.
அதனால தூங்குனாலும் உங்க அப்பா
அப்ப இப்ப மட்டும் அசிங்கமாவா இருக்கேன்?
இல்லம்மா, சின்ன பிள்ளையிலே நீ அழகா இருப்ப, பச்சை குழந்தையிலே நீ அழகா இருந்தன்னா பருவத்துல எப்படி இருப்ப அப்படி சொன்னேன்.
ஓஹோ, சரி. அப்படியானே, சரிண்ணே.
நீ அநியாய அழகு வரவே.
அதான் எங்க அப்பா எனக்கு அழகுன்னு விட்டுருக்கு.
அதையும் குறை வைக்கல பாருங்கம்மா, ஆளுலையும் குறை வைக்கல, பேருலையும் குறை வைக்கல.
குறை வைக்கல.
ஒன்னே ஒண்ணுதான் குறை வச்சாரு, கோபத்துல தான் குறை வச்சுட்டாரு.
என்னன்னு அது அது என்னமோ அப்படி வந்து ஏன்னா வயசு 21 வயசு, அரும்பு மீசை குறும்பு பார்வை.
அப்படி வரக்கூடாது. அப்படியா? திருட்டு மொழி, திருட்டு மொழியிலேயே உருட்டி மொழிக்கான்.
அவ அப்பா பார்த்தாரு. கரெக்டு. காலகாலத்துல நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிடணும்.
எவன பையன் வயசுக்கு வந்துட்டான்.
பையன் வயசுக்கு வந்துட்டான்.
ஏன் அறிவு விட்டு அண்ணாச்சி இல்ல இல்ல, ஆம்பளை பிள்ளைங்க வயசுக்கு வர மாட்டாங்க, பெண் குழந்தைங்க தான் வயசுக்கு வருவாங்க.
என்ன அது அறிவுள்ள கையெழுத்து. பிறகு
16 நாள் தண்ணி ஊத்திடுவாங்க,
அப்ப ஆம்பளை வயசுக்கு வந்தா என்னைய ஊத்துவாங்க.
வெண்ணிய புடிச்சு ஊத்திடுவாங்க,
அப்ப இவன் வயசுக்கு வந்த அன்னைக்கு ஊத்துனது தான்மா.
ஆசிட்ட புடிச்சு ஊத்திட்டாங்க. கரெக்ட். உடனே உன் அப்பா காலகாலத்துல உன் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு பார்க்கணும்.
ஏம்னா பையன் பெரிய மனுஷன் ஆயிட்டான்.
கரெக்ட்.
இல்லம்மா நம்ம கல்யாணம் முடிக்கல வைங்க.
இவன் முடிச்சிருவான்.
என்னது
இவன் கண் வாங்கப்படாது, நீ முடிச்சிருவ.
உடனேவா முடிப்பான்? அதுக்கு ஒரு நேரங்காலம் வேண்டாமா?
கல்யாணம் முடிப்பாங்க.
அப்பந்தான் முடிப்பான்.
நானே இருக்கு.
ஆசை முடிப்பாங்க.
ஏ நீ முடிக்க மாட்டியா கல்யாணம்? உன் பிராணம் எங்க பந்தக்கால சுத்தி சுத்தி நீ பார்த்துட்டு வந்து பார்த்தேனா எங்க அலையுத நீ எல்லாம்?
ஆமா, அப்படி பார்த்தா தான் அவன் ஆம்பளை சிங்கம்.
இப்பமே அவங்கள அப்படி பார்த்தோம்னா நாலு பொழுதும் கிடக்கும்.
பார்த்திபன் ட்ரைனிங் இருக்கான்.
ரைட்டு.
போ போ பாருங்க.
21 வயசு என பக்கத்து வீட்டு பவளக்கண்ணி என்னும் அந்த ராட்சசியை.
என்ன பிறகு அந்த பக்கத்து வீட்டுல உள்ள போல பண்ணி பாத்திருக்கீங்களா? ஏக்கா என்னது அது அப்படி பத்தி விட்டு வந்தல?
இந்த ஊர்ல கூடுதல் இருப்பா பண்ணி பால பண்ணி.
தம்பி பண்ணி இல்ல, தம்பி பண்ணி இல்ல, பவளக்கண்ணி.
பிறகு கண்ணி கண்ணி அம்மா இவன் தான் சொன்னான் பண்ணின்னு
இவன் தான்
அந்த பக்கத்து வீட்டு பவளக்கண்ணி என்னும் அந்த ராட்சசியை அந்த வல்லரக்கனுக்கு திருமணம் முடித்த கையோடு அந்த வல்லரக்கனுக்கு 21 வயதில்
ராட்சசியே. ஆமா கையோடு. ஆமா
வயதிலே
பாலன்னான வல்ல மகுடம் மூடி
வல்லரக்கே ஊட்டி வைத்தார்
மாநிலத்தை
ஆண்டு வர
செங்கோலை
கை பிடிக்க
கையில் பிடி சீமையெல்லாம்
ஆண்டு வர.
ஆறில் ஒரு கடமை வாங்கி, ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியுங்க நெறிமுறை தவறிடம் வல்லரக்கராசுதன் நிச்சயமாண்டுவாரா. வல்லரக்கராசுதன் ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியுங்க நெறிமுறை தவறிடம் நெறிமுறை தவறு நிச்சயமா. சீரோடும் சிறப்போடும் 56 தேசத்திற்கும் அதிபதி சக்கரவர்த்தி ஆண்டு வருகிறான்.
சிறப்போடு. ஆமா அந்த வல்லரக்கனாகப்பட்ட ராட்சுதன்
ஏன்னா 56 தேசத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? வல்லரக்கனாண்ட தேசம்.
அரக்கநாண்டு தேசம் அம்மா, அரக்கநாண்டு தேசம் 56 ஒண்ணு விடாம நான் சொல்லுவேன்.
ஆமாண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க அண்ணாச்சி, வீடியோ எடுக்க அண்ணாச்சி.
சொல்லட்டுமா?
இவன் சொல்ல சொல்ல கொஞ்சம் எண்ணுங்க அண்ணாச்சி.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அண்ணாச்சி.
சப்போர்ட் போடுவாப்ல.
ஒண்ணு ரெண்டு விட்டாலும் புடிச்சுக்கோங்க.
கரெக்டு. நீ சொல்ல அந்த அண்ணாச்சி என்னட்டும் சொல்லி தொலைன.
சொல்லட்டுமா? ஏ தம்பி என்ன
சொல்லு, நீ சொல்லு, நான் என்னதான்.
சொல்லட்டுமா? ஆந்திர பிரதேசம்,
ஒன்னாவது தேசம்,
உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், நம்ம மன்னார் கோயில் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
ரெண்டாவது தேசம், ரெண்டாவது தேசம், மூணாவது தேசம்.
உன் தேசமே சரி கிடையாது.
ஏன் என்ன
ஏன நான் கேட்டது வல்லரக்கன் ஆளக்கூடிய 56 தேசம்.
அப்ப நான் கூறியது?
நீங்க சொல்றது பிரம்ம
நான் உங்கள் நண்பன் சங்கர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்மளோட யூடியூப் சேனல் SankarS Official. நீங்கள் இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவானது திருநெல்வேலி மாவட்டம் விக்ரமசிங்கபுரம் ராமலிங்கபுரம் தெருவில் அமைந்த தங்கம்மன் கோவிலில் நடைபெற்ற திருவிழாவின் போது எடுக்கப்பட்ட ஒரு அருமையான வில்லிசை கச்சேரி. இந்த கச்சேரியை உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருப்பவர் தென்காசி புகழ் வில்லிசை கச்சேரி திரு அழகு செல்வி தான். பட்டிமன்றம் ரொம்ப செமையாக இருக்குங்க. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
தேசம்.
Okay, bye.
அப்ப நான் கூறியது
நீங்க சொல்றது பிரம்ம தேசம்.
பிரம்மதேசம்.
பரதேசம் பிரம்ம தேசம் அது கிடையாது.
ஆமா, அங்க போய் அவன் ஆளலையோ?
அட வரிக்கு முட்டிட்டா அது இல்ல, நான் அங்க ஆளலவன், உங்களுக்கு தேசமே தெரியல.
என்னது? அப்படியாம்மா?
தாளடிக்க தம்பி மாரியப்பன், உங்களுக்கு தெரியுமா வல்லரக்க நாண்டா 56 தேசம்?
இப்பதான் கரெக்டா கேட்டிருக்கிய. 56 தெரியுமா தம்பி?
ஐயோ பாவம் பையன், சின்ன பிள்ளை.
ட்ரை பண்ணி பாருங்களேன். எப்படி எந்த இடம் இருக்குல்ல?
கரெக்டு தம்பி, இவங்க கூட சேர்ந்து இட்லி திங்காதீங்கன்னா நீங்க கேட்க மாட்டீங்க.
அப்ப எங்களுக்கு என்ன இட்லி திங்காம புரோட்டா யார் வாங்கி தரா?
சரி,
புரோட்டா தான் சாப்பிடணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. ஆனா வாங்கி தர ஆள் இல்லை.
விரதம் இருக்கு சாமி கோயில பொலாட்டாவா?
ஏப்பா சைவ புரோட்டா இருக்கு.
அப்ப சரி. ஏன்னா உங்களுக்காக 56 தேசம் தெரியுமா?
என்னக்கா 56 தேசம் தெரியாம உங்க பின்னாடி நான் 9 வருஷம் நான் வில்லிக்கு வருவானா?
வரவே ஒரு 9ன்னு உனக்கு தெரியாதாமா?
சரி சொல்லுங்க. கரெக்டு சொல்லுங்க.
சாட்டுக்காரக்கா, நான் சொல்ல சொல்ல எழுதுவேளா?
ஏன் சொல்லு, ரொம்ப போவாத,
நீ சொல்லி தொலை முதல்ல
சொல்லட்டுமா?
ஒயர்ல கைய வச்சிடாத.
நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
கல்லிடை குறிச்சி, கல்லிடை குறிச்சி,
என்ன குறிச்சி?
ஒண்ணு.
வெள்ளாங்குழி,
சரி, வெள்ளாங்குடியில.
பல்லாங்குழியா?
வெள்ளாங்குழி, வீரவநல்லூர்,
வெள்ளாங்குழியா?
சரி.
சேரன் மகாதேவி, புலவங்குடியிருப்பு, பூதாத்தாங்குடியிருப்பு, ரயில்வே கேட்டு, டோல் கேட்டு, மில் கேட்டு.
சரி சரி. ஆ ஆ நிப்பாட்டு.
என்ன
நீ இந்த ஒயர்ல பிடிச்சி தொங்கி செத்துரு.
யார் நானா?
நீ ஊர்
ஏமா நான் சொல்ல கேளு, நீ அப்படியெல்லாம் சொன்னா ஒரு காலம் அவன் சாக மாட்டான்.
சரி,
உறக்கத்துல அவனுக்கு கல்லு தூக்கி போட்டிருக்கேன்.
நான் கேட்டது வல்லரக்க நாண்ட 56 தேசத்துல சொல்லிக்கிட்டு அலையுதான் வெக்கம்
இது நேத்து வில்லடிக்க போன ஊரா சொல்லிக்கிட்டு இருக்கான்.
எனக்கு தெரிஞ்சதா இதுதான்,
கேட்டவன்.
இதுக்கு நான் பரவாயில்ல, இதுக்கு நான் பரவாயில்ல.
எனக்கு தெரிஞ்ச இந்த ஊர் தான்மா.
கரெக்டுன்னு 56 தேசம் என்னன்னு அப்படி கேட்டு போட்டீங்க?
பரவே உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா
அழகா செல்லுவா இந்த அழகு செல்வி 56 தேசத்தை.
என்னத்த அரக்கநாண்ட தேசமா 56 ஒண்ணு விடாம அரக்கநாண்ட தேசம் 56 நீங்க சொல்லிட்டேன்னா எங்க அண்ணாச்சி பையன் பாக்கெட் மாதிரி பணம் இருக்கு இருக்கு இல்ல இப்போ இருக்கு.
ஆமா, வீட்டுல வச்சு கொடுத்தாப்ல. உன் கொடுமை தாங்க முடியாம வீட்டுல இருக்கா?
நான் பார்த்தேன். 500 ரூபாய் நான் வாங்கி அப்படியே தரேன்.
அப்படி
ஒன்னு ரெண்டு விசாரிச்சு நான் பங்குல ஒரு 100 ரூபாய் பிடிப்போம்.
சரிண்ண.
ஆமா, அரக்கநாண்ட தேசம் 56 ஒண்ணு விடாம சொல்லணும்.
இப்ப என்ன சொல்லட்டேன்?
ரைட், நான் என்னதேன்?
சொல்லட்டுமா? அப்ப வாயில இருந்து கை எடு. நான் சொல்ல சொல்லி என்ன வாயில வாயில கை வச்சா எனக்கு வராது.
ஏன் உங்க வாயில இருந்து கைய வச்சா தான் உங்களுக்கு வராது. அவ வாயில இருந்து கைய வச்சா உங்களுக்கு ஏன் வராது?
ஓஹோ, அப்ப வரும் வரும். இப்ப வந்து நான் சொல்ல போறேன்.
என்னத்த முதல்ல பாம்பை வெளியே விடுங்கக்கா, பழம் எடுக்கணுமா?
56 தேசம் கேட்டீங்கல்ல, இல்ல இப்ப வெளியே விட போறேன். யாரு நீ வாயில இருந்து கை இப்பதான் சொல்லியிருக்கேன். வாயில கை வச்சா எனக்கு வராதுடா. கை
சரி, உன் வாயில கை வச்சா அங்க வராதான்.
என் வீட்டுக்காரர் சொல்ற வாயில கை வச்சா வராதுன்னு பாரு.
அப்படியா?
வராது,
அவர் என்னைக்கு கைய வச்சாரு?
கடிச்சு வச்சிருவோம். ஏன்னா 56 தேசத்தையும் சொல்ல போறேன், யாரும் சத்தம் போடுறாதீங்க.
சரி, எவ்வளவு அமைதியா இருக்காங்க. இனி சத்தம் அழகா எப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
சரிண்ணே சரிண்ணே.
அதுக்கு தகுந்தபடி சொல்லுங்க.
சொல்லட்டுமா? வல்லரக்கடாண்ட 56 தேசங்களும் அது என்னென்ன தேசங்கள் தெரியுமா?
சரி, அது என்ன தேசங்கள்?
என்னென்ன தேசங்கள் தெரியுமா?
என்ன தேசம்?
மண்டையை சுத்தியாதீங்க, வராது.
ஓ,
அப்படி எனக்கு ஏதாவது செய்யக்கூடாது. அதை செஞ்சா வராது.
ஒண்ணுமே செய்யக்கூடாதோ?
ஆஹா, என்னையே பார்க்கணும், அங்கிட்டு இங்கிட்டு பார்க்க கூடாது.
சரி,
56 தேசம் சொல்ல மட்டும் என்னையே பார்க்கணும்.
அப்படியாம்மா?
ஆமா,
சரி, நம்ம ஒருத்தர் ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, உங்களையே பார்க்க சொல்லேன் நான்.
என்னையே பாருங்க, இந்த தேசத்துக்கு மட்டும்தான்.
அப்படியா?
அப்புறம் நீங்க எங்கனாலும் பார்க்கலாம்.
அப்புறம் எங்க வேணாலும் பார்க்கலாம். ரைட்டு.
சொல்லட்டுமா? 56 தேசங்களும் அது என்னென்ன தேசங்கள் தெரியுமா?
என்ன தேசம்?
என்னென்ன தேசம் தெரியுமா?
அது என்ன தேசம்?
ஈழம், பாண்டி, யாழ்ப்பாணம், சேகரம், சோழம், கொங்கு, வங்காளம், மகதம், சீனம், உச்சரம், மராட்டம், ஆரியம், கர்நாடகம், சிங்களம், துருவம், அவந்தி, வடமதுரை, சிந்து, பாஞ்சாலம், ஜோனதம், தில்லி, நிடதம், கேகேயம், சௌராசிட்டம், அங்கதம், துணிலை, கண்ணோசி, காம்போதி, நேபாளம், ஒட்டவதேசம், ஜனங்களி ராஜி, பப்பரதேசம், பல்லவ தேசம், வருண்ட ராஜி, அனந்தபுரி, அஸ்னாபுரி, உச்சனி தேசம், மச்ச தேசம், மாயாதேசம், விருதபுரி, சாமந்தபுரி, சாகோலம், வைகசகிரி, வீரகேரளம், மிதிலாபுரி, அயோத்தியாபுரி, 56.
அம்மா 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 ரெடி அம்மா அம்மா அடி ஓ அம்மா சுவாமி ஐயா தேசம் அம்மா டி ஆமோ
இப்போ அதிபதியா இந்த 56 தேசத்திற்கும் அதிபதி சக்கரவர்த்தியாகவே ஆண்டு வருகிறான்.
அந்த வல்லரக்கனாகப்பட்ட ராஜுதன்.
இந்த பாவி வல்லரக்க என்னைக்கு போய் உட்கார்ந்தானோ அரியாசனத்துல அன்னைக்கு எல்லாம் போச்சு மழை.
சரி, என்ன ஏமா மழையும் இல்லை தண்ணியும் இல்லை.
அந்த நேரத்தை காலை எடுத்து வச்சிருக்கான்.
எந்த நேரத்துல?
6:45 அரைங்காலம் பிடிச்ச நேரம்.
6:45 அரைங்கால்லாம் மழை இருக்காது.
ஆமா,
6:45 அரைங்கால் எத்தனை தம்பி?
ஆறேங்காலும்
6:45 அரைங்காலும்.
6:45 அரைங்காலுமா கூட்டி கழிச்சு பெருத்து பெருக்கி வகுத்து பார்த்தா 21.75.
கூட்டுனது பெருக்குறதுல உன் பொண்டாட்டி செய், அவளாவது வீட்டை நல்லா இருப்பா.
இல்லைன்னா நான் செய்யணுமா?
ஏ கரிச்சடி மண்டையா, 7.5 நாட்டம் சனியை பிடிச்ச நேரத்துல காலடி எடுத்து வச்சிருக்கான் பாவியான வல்லரக்கன்.
அப்படியா?
பஞ்சமான பஞ்சம் வல்லரக்கன் ஆட்சியில் அங்க எப்பேற்பட்ட பஞ்சம் தெரியுமா?
பஞ்சம் ஆட்சியிலே எப்பேற்பட்ட பஞ்சம்?
சரமல பொழியலைய பொழியல பொழியலை சரமலகும் விளையலை சரமலகும் விளையல் கோடமல பொழியலைய பொழி பொழியலை கொடிமலகும் விளையலை கொடிமலகும் விளையலைய நாளி நல்ல உருண்ட பஞ்சம் நாளி நல்ல உருண்ட பஞ்சம் நாயகன தோற்ற பஞ்சம் ஆளாக்கு உருண்ட பஞ்சம் ஆளனை தான் தோற்ற பஞ்சம் 12 வருட 12 வருட வார பஞ்சால் 12 வருட காலமாக பஞ்சமான பஞ்சம், வல்லரக்கன் ஆட்சியில் கடிய கொடிய பஞ்சம்.
வருட காலம் பஞ்சம், சரி, கடிக்க கல்லுல குடிக்கிறதுக்கு புல்லு கிடையாது.
இப்பேற்பட்ட பஞ்சம், இப்பேற்பட்ட பஞ்சத்திலையும் பாதியான வல்லரக்கன்.
ஆமா, பஞ்சத்திலையும் வல்லரக்கன்.
யோ மந்திரி, இங்க வாருமியா.
என்ன? ஓ என்ன?
நம்ம நாட்டுக்குள்ள என்ன நடக்கு?
மன்னா கால் உள்ள தூரமே நடக்கு, ஆட்டோல போகுது.
அப்ப கால் இல்லாத பூரா என்ன நடக்கு? பகுதி பணம் கிஸ்தி பஞ்சமா?
ஊருக்குள்ள ஒரே பஞ்சம். அம்மா என்ன
யோ பஞ்சம் இருந்தா இல்ல போனா எனக்கு என்ன?
12 வருஷம் நாட்டுல மழை இல்லாம தண்ணி இல்லாம இருக்க.
எனக்கு தேவை பகுதி, கப்பம், திரை, வட்டி, வரி, தட்டி, வரி வட்டி.
அப்படியா? சரி, ஆமா, என்னது வட்டியா? ஏமா அவங்களே சாப்பாட்டு கூட இல்லாதவங்க போய் எனக்கு வட்டியை கொண்டு கட்ட எப்படி தருவாங்க?
யோ மந்திரி, இப்போதே போய் 56 தேசத்து அரச மன்னரிடம் போய் பகுதி பணத்தை பிரிச்சுட்டு வரும்.
என்ன? சரி, அப்படியா?
56 தேசத்து அரச மன்னர்களும் பகுதி பணம் இல்லை என்றால்
பகுதி பணமில்லை என்றால்
பல்லைத்தானே உடைத்து வரும்.
பல்லைத்தானே உடைத்து வரும்.
கிஸ்தி பணம் இல்லை என்றால்
கிஸ்தி பணம் இல்லை என்றால்
கெட்டி மெல்ல இழுத்து வரும்.
கட்டி மெல்ல இழுத்து வரும்.
கப்ப பணம் இல்லை என்றால்
இல்லை என்றால் ஏ இல்லை என்றால்
இல்லை என்றா, இல்லை என்றா,
கழுத்தை நன்னா அறுத்து வரும்.
வரும் அத்து வரும்
கழுத்தை நன்னா அறுத்து
வரும் அத்து வரும்.
கப்ப பணம் இல்லை என்றா, கப்ப பணம் இல்லை என்றா, கப்ப பணம் இல்லை என்றா, இல்லை என்றா, இல்லை என்றா, அழுத்தத்தானே அழுத்தவாரோ அழுத்தவாரோ, அழுத்தத்தானே அழுத்தவாரோ.
ஏ ஏ சொல்லுங்க
ஏ
என்று வல்லரக்கன் சொன்ன போது அந்த வார்த்தை காதுல கேட்டு அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் தவமிருக்க வேண்டும் என்று சொல்லி நேராக என மன்னனுடைய வார்த்தையை கேட்ட வல்லரக்கன் என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமா, காதில் கேட்டு சரி, ஆமா, வல்லரக்கன் என்ன செய்கிறார்?
அந்த அழகு உள்ள மந்திரி குளித்து ஸ்நானம் செய்து என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமா, செய்து என்னம்மா?
ஆட்டும் என்று சம்மதித்தார். ஆட்டும் என்று அந்த அழகு உள்ள மந்திரி
ஆமா, ஆமாம்மா,
சொல்லு
குளித்து நன்னாய் ஸ்நானம் செய்து கோலவரண பட்டுடுத்தி ஆணையத்தான் அலங்கரித்து ஆணையத்தான் அங்க அம்பாரிய தூக்கி வைத்து
சொல்லமா சொல்லு. ஆமா, ஆமாம்மா.
சொல்லு.
உடனே எங்கே வருகிறார்?
எங்க?
56 தேசத்து அரசு மன்னரிடம் பகுதி பணம் கப்ப பணம் பிரிக்க வராரு.
சரி, வாராரு வாராரு வாராரு, பின்னால வாராரு.
56 தேசத்து அரசு மன்னர்களும் அதே வேளையில அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய, I am sorry,
வேளையில பாசத்துக்குரிய, நம்ம மேல பாசத்துக்குரிய, ஆமா பரவு இப்படி அன்பை வெளிப்படுத்தணும்னா எல்லாரும் அமௌண்ட் கொடுக்கணும்.
நம்ம மேல பாசத்துக்குரிய அன்பு பூமான்கள் கிடையாது. அன்பை வெளிப்படுத்தணும்னா அன்பளிப்பு செய்யணும்.
கரெக்ட். இது இது ஆட்டோக்கு பின்னாலே எழுதலாம் போலுக்கப்பா.
கரெக்ட். உலக வழக்கம் தான் ஐயா, அதை மாத்தப்படுமா?
கரெக்ட், மாத்தப்படாது.
என வில்லிசை பாட்டு குழுவினர்கள் திறமையை பாராட்டி சிறிய ஒரு அன்பளிப்பு வழங்கிய செல்வச்சீமான்.
குழுவினர்கள் செல்வ சீமான் அந்த ராஜதுரை
அன்பிற்கும் பண்பிற்கும் வாசத்திற்கும் உரிய அன்பு பூமான் ஸ்ரீ நாராயண குருவின் செல்ல பேரன் அன்பு சீமான்.
பாசத்திற்குரிய செல்வ சீமான் செல்ல பேரன் யாரு?
நம்ம தாத்தா நாராயண குரு தான் இருக்காங்கல்ல, அவெல்லாம் ஒரு தெய்வ பிறவின.
ஆமா, அவங்களுடைய அன்பு அவ்வ பேரன், அன்பு பேரன்.
அவ அன்பு பேரன் அன்பு சீமான் We Marikumar.
யாரு? மாறி இந்த அண்ணன்.
எனக்கு ஒரு டவுட்டுன்னு, இந்த பையனை தான் இருக்கும் நினைக்க மாரிக்குமார்.
கரெக்ட்.
அந்த முகத்தை பார்க்கலே தெரியுது, அந்த தெய்வீகம் கலந்த முகம்.
உண்மைதாமா உண்மைதாமா. வர நானும் வந்ததுல இருந்து பார்க்கமா, வீட்டுக்கே போகலமா, அருமையா வேலை பார்க்க அப்படி.
கரெக்டு. போகல. இந்த பையனுக்குள்ள அந்த பையன் மாரிக்குமார் இருக்காங்க பத்திலா, இந்த பையனுக்குள்ள நயன்தாரா மாதிரி தான் ஒரு பொண்டாட்டி வருவா.
ஆமா கரெக்ட்.
கரெக்டு.
கண்டிப்பா நயன்தாரா வேண்டாம், நயன்தாரா மாறியே ஒரு பொண்டாட்டி.
அப்படித்தான் சொன்னேன்.
கரெக்ட்.
We Marikumar அன்பு சகோதரர்.
ஆமா, இதுக்கு இப்படி சொன்னதுக்கு 1000 ரூபாய் தந்திருக்கலாம்.
கரெக்டு. ஸ்ரீ நாராயண குரு இளைஞரணி ராமலிங்கபுரம் அன்பு சீமான் அன்பு சகோதரர் வில்லிசை பாட்டு குழுவினர் திறமையை பாராட்டி ஸ்ரீ நாராயண குருவின் தாத்தா செல்ல பேரன் we Marikumar மற்றும் நாராயண குரு இளைஞரணி ராமலிங்கபுரம் அன்பு சீமான் கொண்டு வந்து 51 ரூபாய 51 லட்சமாக கொடுத்து செல்வ சீமான் ஆதரிச்சிருக்கிறாங்க.
ராமலிங்கபுரம். சரி, சகோதரர் பாராட்டி. ஆமா, புறம் கொண்டு வந்து சரி கொடுத்து. ஆமா, வழி வழி வம்பு சங்கம் வாழையாக
அவர்களுடைய குடும்பம் குல கோத்திரம் வாழையடி வாழையாக இந்த வயசு போக 100 வயசுக்கு மேல நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் என் தாய் தங்கம்மாளுடைய கருணையாலையும் தாத்தா நாராயண குரு சாமியுடைய அருளாலையும் அவருடைய குடும்பம் கோத்திரமெல்லாம் வாழையடி வாழையாக வாழையா வாழையா வாழ வேணும் 100 கோடி,
வயசுக்கு மேல செல்வத்தோடு அருளால அருளாலையும் எல்லாம் வாழையாக.
100 கோடியே
வாழ வேணும் 100 கோடி.
வாழ வேணும் 100 கோடி 100 கோடி, வாழ வேணும் 100 கோடி 100 கோடி.
மாரிக்குமார் எந்த முகம் போனாலும்
எந்த
தங்க முகம் காண வேணும்.
தங்கமுகம் காண வேண்டும்.
தங்கம்மா கருணையால கருணையால் கருணையால் கல்யாணம் போல் வாழ வேண்டும், கல்யாணம் போல் வாழ.
என்னைக்கும் கல்யாணம் போல் வாழ வேண்டும். அடிக்காதீங்க. ஏன் நிப்பாட்ட சொல்றீங்க?
அப்படி இருக்கும் போது அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் அவனுடைய மந்திரி 56 தேசத்து அரச மன்னர்களிடத்திலையும், யோ மன்னனுடைய உத்தரவு,
ஆமா, வாயில படி. ஆமா, ஓ என்னது?
கப்பப்பணம் திரை வரி வட்டி தறி தட்டி
என்ன குட்டினாலும் சரி ஒண்ணும் இப்ப கொடுக்க முடியாது, முடியாது.
கொடுக்க. யோ
12 வருஷமா மழையும் இல்லாம தண்ணி இல்லாம இருக்கோம் நாங்களே, காத்துல பறக்கும்.
சரி,
உங்களுக்கு எப்படி பகுதி பணம் கொடுக்க முடியும்?
இப்போதே கப்பப்பணம் கட்ட வேண்டும்.
முடியாது,
என்னது?
முடியாதுங்க,
என்ன பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு.
முடியாது, முடியாது, முடியாது.
எங்க பார்த்து முடியாது தானே.
ஆமா, அப்புறம் இருந்தா தானே முடியும்னு சொல்ல முடியும். இல்லைன்னா முடியாதுன்னு தானே சொல்ல முடியும்.
யோ மந்திரி,
இல்லாதவனை தூக்கி தூக்கி போட்டு அடிச்சாலும் துட்டு பறக்காது, தூசி தான் பறக்கும்.
கரெக்ட்,
தூசி பறக்கு.
பறந்துரும். ஏன்னு அந்த வல்லரக்கடாகப்பட்டவன் அந்த மந்திரியானவர் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேட்க மாட்டான்.
ஆமா, கேட்க மாட்டாங்க, இவன் அடங்க மாட்டான்.
56 இவன் அடக்கவே மாட்டான். 56 தேசத்து அரச மன்னர்களும், யோ நாடு செழிக்கட்டுமியா,
சரி, ஓய், நாடு செழிச்சாலே செழிக்காம போனா எங்களுக்கு என்ன?
யோ வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஷ்டி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்ற முயற்சியா, நீர்ப்பாய்ச்சி நடுவே கண்டாயா, களை பறித்தாயா, அல்லது அங்கே களை பறிக்கு என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா?
விளைகிறது. கிஸ்தி வந்தாயா, இறத்தாயா, கண்டாயா, புரிந்தாயா?
மாமனா மச்சானா?
மரம் கெட்டவரே, அடக்கு அடக்கு என்கிறது என் மக்களின் வாசம்.
துடிக்கிறது என் மீசை. யோ எதுக்கு ஏதாவது பேசணும் ஐயன்?
ஓ, நான் ஊருக்கு போறேன்.
என்னது?
இல்ல என்னது?
இல்ல எதிர்த்து பேசக்கூடாது, மன்னனுடைய உத்தரவு.
அப்படியா?
ஆமா என்று சொன்ன போது 56 தேசத்து அரச மன்னர்களும் என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஏன்? ஆமா, சரி. என்னம்மா?
யோ மந்திரி, பகுதி பாண்டங்க அட்டு வந்தா கொடுக்கவே
என்ன? கொடுக்கவே மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம்.
படையெடுத்து சண்டை செய்ய, படையெடுத்து சண்டை செய்ய,
படையெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். படையெடுத்து சண்டை செய்ய
அப்ப பணம் அப்ப பணம் அப்ப பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே
மந்திரி மந்திரி
கலவரங்கள் செய்வதற்கும் கலவரங்கள் செய்வதற்கும் தினிசால் பணம் தினிசால் பணம் தினிசால் பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம். ஏத்து சண்டை செய்வதற்கும் ஏத்து சண்டை செய்வதற்கும் தயங்கவே மாட்டோம். 56 தேசத்து அரச மன்னர்களும் வல்லரக்கனை எதிர்த்த போது அந்த அழகு உள்ள மந்திரியோ அரண்மனைக்கு ஓடோடி வருகிறார்.
சரி, எழுத்த போது மந்திரி ஓடி வருகிறார்.
ஓடோடி வந்து, மன்னா மன்னா, உங்க சட்டத்தை குத்தம்ட்டான் அந்த வந்த நாட்டுக்காரன்.
ஆமாம், என்ன என்ன எவன் சொன்னான்? என்ன சொன்னான்?
மன்னா பகுதி பணம் தர மாட்டாங்க, படிச்சு நடக்க மாட்டாங்க.
அப்படியே சொன்னாங்க, இப்படி சொன்னாங்களோ?
ஆமா மன்னா.
அப்புறம்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சங்கர்.